இந்த நூல் முழுக்க முழுக்க விழுப்புரம் நகரத்தை பற்றியதான ஒரு நூல். நான் பிறந்த, நான் வளர்ந்த, நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற, என்னை தாங்கிக் கொண்டிருக்கிற இந்த மண் குறித்து என்னுடைய பதிவு, முதல் பதிவு விழுப்புரம் வரலாற்று சுவடுகள். இந்த நூலை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆவணங்களை நான் பயன்படுத்தியிருக்கேன். என்னுடைய தந்தையாருக்கு தெரிந்தது, அவர் பார்த்தது, நான் அறிந்தது, ஆனால் எனக்கு தெரியாமல் இருந்தது, நான் பார்க்காதது. அப்படி என்ன ஒரு விஷயம் என்னுடைய தலைமுறையோட, எனக்கு முந்தைய தலைமுறையோட கடந்து போன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, விழுப்புரம் நகரத்தில் மையப்பகுதியில் இன்னைக்கு காந்தி சிலை இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறு குறித்த நிறைய தகவல்களை என்னுடைய தந்தையார் அப்பப்போ என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அப்போது அதற்கான ஆதாரம் எங்கே இருக்குது, அதற்கான ஒரு புகைப்படம் என்கிட்ட கிடைச்சது. உமா ஸ்டுடியோ நண்பர் வாசுதேவன் அதை என்கிட்ட கொடுத்தார். ஆமாங்க, அந்த காந்தி சிலை இருக்கக்கூடிய இடத்துல ஏற்கனவே கிணறு இருந்தது என்பதற்கான ஆதாரமான ஒரு புகைப்படம் எனக்கு கிடைச்சது. ரொம்பவுமே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அதை முக்கியமான ஆவணமாக இந்த நூலில் நான் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். அப்புறம் வைகுந்தவாச பெருமாள் கோயிலில் கொடிமரம் நடப்பட்டதற்கான ஒரு ஆவணம் செப்பேடு இன்றைக்கும் நம்ம விழுப்புரம் வைகுந்தவாச பெருமாள் கோயிலில் பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. அந்த செப்பேட்டுடைய புகைப்படத்தையும் கூட நான் இந்த நூலில் ஆவணமாக பயன்படுத்தி இருக்கிறேன். மகாத்மா காந்தி பலமுறை வடக்கிலிருந்து தெற்குக்கு ரயில் மூலமாக பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில் சென்னையிலிருந்து வந்தவர் விழுப்புரத்திலிருந்து கன்னியாகுமரி நோக்கி போகிறாரு. அவர் பயணித்த அந்த ரயிலில், அந்த ரயில் இன்ஜின் முன்னாடி இங்கே நம்ம விழுப்புரம் லோகோ ஷெட்டில் இருந்த பணியாளர்கள் பாரத மாதா உருவத்தை மிகப்பெரிய அளவில் பொருத்தி வச்சுருந்தாங்க. அந்த ரயில் இன்ஜினில் தான் மகாத்மா காந்தி அவர்கள் தெற்கு நோக்கி தன்னுடைய பய பயணத்தை தொடர்ந்தார். அந்த புகைப்படமும் கூட ஒரு சிறந்த ஆவணமாக நமக்கு பயன்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அமெரிக்கா போயிட்டு தாய்நாடு திரும்பினார். அவர் திரும்பிய போது அவருக்கான ஒரு உற்சாகமான வரவேற்பு விழுப்புரம் நகரத்தில் கொடுக்கப்பட்டது.
அந்த புகைப்படம், அதாவது இப்போ இருக்கக்கூடிய நந்தவனம் பகுதியில் அவருக்கான விழா, அங்கே வரவேற்பு விழா நடந்தது. அந்த புகைப்படத்தையும் கூட ஒரு ஆவணமாக நான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஏன் நடிகர் திலகம் அவர்களுக்கு இங்கே ஒரு வரவேற்பு நடந்தது? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வி சி கணேசன் என்று அழைக்கப்பட்டவர் அவர். விழுப்புரம் சென்னையா பிள்ளை கணேசன். விழுப்புரத்தில் தான் அவர் பிறந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் விழுப்புரம் பெருமாள் கோயில் தெருவில் பிறந்தார். அவர் பிறந்த மூன்று நாள் கழித்து நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் விழுப்புரம் நகராட்சி பிறப்பு பதிவேட்டில் பதிவு பண்ணாங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஆவணம், அவர் விழுப்புரத்தில் தான் பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு. அதற்கு பிறகு ஒரு நாள் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கும்பொழுது விழுப்புரம் நகராட்சியிலையும் நகர மன்ற அலுவலகத்துக்கும் அழைச்சிட்டு வந்து அவருக்கு பிறப்பு சான்றிதழை கொடுத்தாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். அவருடைய சுயசரிதையில் கூட இதெல்லாம் எழுதியிருக்காருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் கூட அவருடைய அந்த பிறப்பு பதிவை பதிவேற்றிய அந்த பதிவேட்டை முத முதல்ல நான் வந்து இந்த புத்தகத்தில் ஆவணமாக பயன்படுத்தியிருக்கிறேன். அந்த பதிவேடை போய் பார்க்கும்போது ரொம்பவும் உடஞ்சி போய், ஏன்னா தாள்லாம் ரொம்பவும் மக்கி போய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இல்லைங்களா, ஏறக்குறைய நான் பார்க்கும்போது எண்பது ஆண்டுகளை கடந்திருந்தது. இன்னும் ஓரிரு முறை அந்த பதிவேட்டை திருப்புனாக்கா தாள் சுக்குநூறாக உடஞ்சிரும், அந்த நிலவரத்தெல்லாம் இருந்தது. ஆனாலும் கூட ரொம்பவும் கவனமாக பொறுமையாக பார்த்து அந்த பதிவேட்டை புகைப்படம் எடுத்து மிக ஒரு சிறந்த ஒரு ஆவணமாக என்னுடைய புத்தகத்தில் பதிவு பதிவு செய்திருக்கிறேன் என்பது எனக்கு உண்மையிலேயே மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இந்த நேரத்தில் நான் பார்க்குறேன். ஒரு விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இருந்த முக்கிய பிரமுகர்கள் குறித்தும் நிறைய தகவல்களை விழுப்புரம் வரலாற்று சுவடுகள் நூலில் நான் கொடுத்துருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், நகர்மன்ற தலைவராக இருந்தவர்கள், இவர்கள் குறித்த விவரங்கள் கொடுத்துருக்கிறேன். இப்போது இவங்களை பற்றிய விவரங்கள் நகர்மன்ற குறிப்பிலும் மற்ற இடங்கள்லையும் இருக்குது, எடுத்துக்கிறோம். ஆனால் இவங்களோட புகைப்படங்கள், ஏன்னா அன்றைய முக்கிய பிரமுகர்கள் பலருடைய வாரிசுகள் யாருமே விழுப்புரத்துலேயோ விழுப்புரம் மாவட்டத்திலேயோ இல்லை, பல்வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து விட்டார்கள். இருக்கக்கூடிய ஒரு சிலரும் கூட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஆவணங்களை தேடி கண்டு கண்டுபிடித்து கொடுப்பதிலோ அவங்களுடைய புகைப்படங்களை கொடுப்பதிலோ அவங்க வாரிசுகள் பலரும் ஆர்வம் காட்டல.
Yeah. Though they might go right into A.